வணக்கம். இன்றைக்கி நம்ம கோஸை பற்றி தான் பார்க்க போகிறோங்க.
தெய்வங்களை கொண்டாடி ஆராதிக்கும் சிறப்பு பக்தி காட்சி பாடல்கள்.
கோஸில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னா, கோஸில் நிறைய நீர் சத்து இருக்காம். அதனால வாதம் உள்ளவங்களுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
விஷ்ணு சஹஸ்ரநாமம்,
மறுபடியும் தைராய்டு உள்ளவங்க இதை அதிகமாக எடுக்கக்கூடாது. மறுபடியும் மற்ற எல்லாருமே நம்ம எடுத்துக்கலாம்.
தேவியின் மகிமை,
இந்த கோஸில் வந்து நிறைய நீர் சத்து இருக்குது. அது நம்ம வந்து ஒயிட் கோஸ் தான் ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க.
கந்த குல கவசம்,
எனக்கு ஒயிட் கோஸ் கிடைக்கல, அதனால தான் இந்த ரெட் கோஸ் வாங்கினோம்.
தெய்வ வழிபாட்டு மாலை, முத்தான காட்சி பாடல்கள், பக்தி பாமாலை,
இதில் பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மாலை சிறப்பு நிகழ்ச்சிகளை நாள்தோறும் இணைந்திருங்கள் நமது ஓம் டிவியுடன்.
நீங்களே வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒயிட்டில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது பார்த்துக்கோங்க. இதுலேயும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு தெரியல. ஆனால் வாங்கிட்டோம். அதனால் கோஸை வாதம் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் வாதம் உள்ளவங்களுக்கு இந்த கோஸ் இலையை இருக்குது பார்த்தீங்களா, கோஸ் இலையை நம்ம வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அதை நம்ம காலில் ஊற்றுனோம்னா வாதத்தில் உள்ள அந்த வலி போகும்னு சொல்லுதாங்க. அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம் மனம் யாரிடம் வசப்படுகிறதோ அவரே சரியான குரு.
மறுபடி கோஸ் வந்து தைராய்டு உள்ளவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாதுங்க.
அவரிடத்து சாந்தி, பொறுமை, மன்னிக்கும் பாங்கு போன்ற நல்ல குணங்கள் அமைந்திருக்க வேண்டும்.
டாக்டரே சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. அதனால கோஸை தவிர்க்கவும்.
குரு கட்டாயமாக தேவை.
அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாம்பார், கோஸ் பொரியல், பப்படம்.
புத்தியாலும் பொறி புலன்களாலும் ஆன கட்டிலிருந்து மனிதனை விடுவிக்க குருவால் மட்டுமே முடியும். சமத்துவத்தின் அடிப்படையில் அமைந்த சகோதரத்துவமே மனித சமுதாயத்தின் மிக உயர்ந்த குறிக்கோள்.
உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க.
நம்மை திருத்திக் கொள்வதால் சமுதாய சீர்திருத்தம் தானாகவே சீர்திருத்தம் பெறும்.
நீங்கள் வர்றேன்னு சொன்னீங்கன்னா இன்னும் தடபுடலாக சமையல் பண்ணி உங்களை அசத்தலாம். சரிங்களா? வரதா இருந்தால் எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. அப்போந்தான் நிறைய சமையல் பண்ணி வைக்க முடியும். அதுக்காக ஃப்ரிட்ஜிலெல்லாம் வச்சு தரமாட்டேன்.
உலகை கனவாக மட்டுமே கருத வேண்டும்.
அப்போந்தான் நான் நிறைய என்னென்ன பண்ணணும்னு யோசனை பண்ணி வச்சுருப்பேன்.
மனதை வெளி விஷயங்களாலும் எண்ணங்களாலும் திசை திருப்பி விடக்கூடாது.
சரிங்களா?
கர்த்தா ஒருவன், நாமெல்லாம் அவன் ஏவலுக்கு ஆட்பட்ட கருவிகளே.
உங்களுக்கு வெஜிடபிள்னால் வெஜிடபிள், உங்களுக்கு ஃபிஷ்ஷு வேணுமா, சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, பீஃப் வேணுமா, என்ன வேணும்னு என்கிட்ட சொல்லிடுங்க.
இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்தால் பயன்படாமல் போகாது. எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றாலும் கடவுளை சிந்தித்திருப்பவனின் வாழ்வில் சுமை என்பது சிறிதும் இருக்காது.
ஓகேவா? நான் அப்படி சமையல் பண்ணி வைப்பேன்.
கடவுளை ஒவ்வொருவரும் அவர்களுடைய இதயத்தில் தேடினால் எளிதில் காணலாம்.
ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வரதா இருந்தால் 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுங்க, 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. <laughs> ஓகேங்களா? ஓகே,
இறைவனை உணர்வதற்கு நாம் செய்ய வேண்டியது அமைதியாக இருப்பதுதான்.
பாய், see you.
அமைதியாக இருப்பதை போல சிரமமான செயல் வேறு எதுவும் இல்லை.
அப்புறம் வேறு என்ன சொல்லணும், வேறு என்ன சொல்லணும்னு தெரியல.
மௌனமாக இருப்பது மிகவும் நல்லது.
சரி, என் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
அது ஒரு விரதம்தான். ஆனால் வாயை மட்டும் மூடிக்கொண்டு மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்குமானால் அது மௌனமாகாது.
ஏதாவது சொல்லுங்கள் கமெண்டில். சரிங்களா?
அதனால் எந்த பயனும் இல்லை.
ஓகேவா? பாய்.
மூச்சை நெறிப்படுத்தினால் வலையில்.